unakkenapirathene.
என்ன சிவானி, ஒரு மாதிரி டல்லாவே இருக்க? அதெல்லாம் இல்ல நந்தினி. நந்தினி, கல்யாண டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஓ அப்படியா? இன்னும் 2 வாரம் தான் இருக்கு. அடுத்து எப்படி நான் காலேஜ் வருவேன்? உன் கூட இப்படி நினைச்ச டைம்லாம் வெளியே வர முடியும் எதுவும் எனக்கு தெரியல. ஏ நந்தினி, கல்யாணம் முடிச்சு போயிட்டா நீ என்ன மறந்துட மாட்டியே. என்ன சிவானி இப்படி கேட்டுட்ட? கல்யாணம் முடிஞ்சா என்ன? வாசுகிக்கும் தான் கல்யாணம் முடிஞ்சிருச்சு. அவனா காலேஜ் வராம இருக்காளா? நம்ம கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணாம இருக்காளா? இதெல்லாம் நினைச்சு நீ எதுவும் கவலைப்படாத. நீயும் கல்யாணம் முடிஞ்சிருச்சுனே வீட்டுக்குள்ளே இருக்காத. நீதான் சொன்னேல, உன்னை கட்டிக்க போறவன் ரொம்ப நல்லவன்னு. ஆரம்பத்திலே ஃப்ரெண்ட்ஸ பார்க்கணும், வெளியே போகணும் அப்படின்னு பழக்கப்படுத்திக்கோ. 2 நாள் 3 நாளுக்கு ஒருக்க இல்லைனாலும் வாரத்துல ஒரு நாளாவது எல்லாரும் சேர்ந்து மீட் பண்ணலாம். அதெல்லாம் இனி என் லைஃப்ல கிடையாது. எங்க வீட்டு ஜெயில இருந்து தப்பிச்சு அடுத்த வீட்டு ஜெயில போய் மாட்ட போறேன். சிவானி, ஏ சிவானி. ஆ நந்தினி, என்னாச்சு? தனியா நீயா யோசிக்க ஆரம்பிச்சிட்ட? இல்ல இல்ல, நீ சொன்னபடிலாம் ஆரம்பத்துல இருந்துக்கணும்னு நினைச்சேன். கண்டிப்பா வாரத்துல ஒரு தடவையாவது எல்லாரும் மீட் பண்ணலாம். ஆ அவ்வளவுதான் சிவானி, இதுக்கெல்லாம் போய் கவலைப்பட்டுக்கிட்டு.
சிவானி, சிவானி கிட்ட முத எல்லா உண்மையும் சொல்லணும். நமக்கு தெரிஞ்சே ஒரு பொண்ணோட வாழ்க்கை பாழாக வேண்டாம். நம்ம சொல்றத சொல்லுவோம், அடுத்து அவங்க பாத்துக்கட்டும். அம்மா அப்பா கடையில இருக்காங்க, அவங்க வர்றதுக்குள்ள சொல்லிடலாம். ஹலோ ஹலோ, என்னங்க? இவங்க பேரு சிவானி. சிவானி ஹாய்.
ஐயோ, இவங்களா? நந்தினி வேற கூட இருக்கா? ஒருவேளை ஏதாவது உண்மையை சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்றது? ஏய் சிவானி, உன் கல்யாணத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம் பாரு, நீ கட்டிக்க போறவனே முன்ன வந்து நிக்கிறான். உன்கிட்ட எதுவும் பேசணும்னு நினைச்சு வந்தாலும் வந்திருப்பாங்க. நீ பேசிட்டு நான் அந்த பக்கம் நிக்கிறேன். நந்தினி பேசு, உங்க ரெண்டு பேத்துக்கு நடுவுல நான் எதுக்கு? ஆ சரி நந்தினி. அடிப்பாவி, உடனே சரின்ட்ட. இவ்வளவு ஆசையை வச்சுட்டு தான் கல்யாணம் வேண்டாங்கிறியாக்கும். சரிதாமா. ஏய் நந்தினி. சரி சரி, நான் ஒண்ணும் சொல்லல, நீங்க பேசுங்க.
ஹலோ, நீங்க எங்க போறீங்க? நில்லுங்க.
இல்ல இல்ல, எனக்கு பக்கத்துல கடையில கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியிருக்கு, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். பேசிக்கிட்டு இருங்க. நந்தினி நீ போ, நான் பாத்துக்கிறேன். சரிதாமா. எப்படியோ சந்தோஷமா இருந்தா சரிதான். என்ன சொல்லுங்க, எதுக்கு கூப்பிட்டீங்க?
அது அது வந்து நான் உங்ககிட்ட இப்போ ஒன்று சொல்லுவேன். ப்ளீஸ் கொஞ்சம் டென்ஷன் ஆகாம கோபப்படாம நிதானமா கேளுங்க.
என்ன?
இல்ல கோபப்பட்டு எதுவும் கத்திட மாட்டீங்களே? என்னோட அப்பா அம்மா பக்கத்துல கடையில தான் இருக்காங்க. நீங்க எதுவும் கத்தி பிரச்சனை பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் என் கதி அவ்வளோதான்.
முத சொல்லுங்க, என்ன விஷயம்?
அது அது வந்து உங்களுக்கு பார்த்த மாப்பிள்ள நான் இல்ல, என்னோட அண்ணன். என் பேர் சந்தோஷ், என் அண்ணா பேரு தான் சரவணா. அது மாதிரி எங்க அண்ணன் கொஞ்சம் மனநல பாதிக்கப்பட்டவர். எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் எங்க அண்ணனுக்கு எப்படியாவது கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிறதுக்காக உங்க வீட்டுல எல்லாத்தையும் பொய் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இந்த விஷயம் உங்க அம்மாவுக்கு தெரியும். நீங்க உங்க அண்ணன் எல்லாரும் என்னதான் மாப்பிள்ளை நினைச்சிட்டு இருக்கீங்க. கல்யாணத்துக்கு இன்னும் 10 நாள் தான் இருக்கு. அந்த டைம்ல நீங்க எதுவும் ஏமாந்துடக்கூடாதுல. அது மாதிரி நான் இதை இப்பவே சொல்லிட்டேனா கல்யாணத்தை நிப்பாட்ட ஏதாவது ஏற்பாடு பண்ணுவீங்கல்ல, அதுக்காக தான் உங்ககிட்ட சொன்னேன்.
ஓ
என்னங்க ஒரு ரியாக்ஷனும் காமிக்கல? நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு கேட்டுச்சா? உங்களுக்கு காதெல்லாம் நல்லா கேட்கும்ல?
ரொம்ப நல்லாவே கேட்கும்.
அப்பனா
இந்த விஷயம்லாம் எனக்கு ஏற்கனவே தெரியும்.
தெரியுமா? அப்பனா ஏன் கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு?
எனக்கு மட்டும்தான் தெரியும். என் அண்ணனுக்கு தெரிஞ்சா கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு தான் நினைப்பான்.
அப்பனா உங்க அண்ணன்ட்ட சொல்லுங்க.
இல்லைங்க, வேண்டாம்.
ஏன் என்னாச்சு? எங்க அண்ணனை கல்யாணம் பண்ணிக்க உங்களுக்கு சம்மதமா?
சம்மதம்லாம் ஒன்றும் இல்லை. என் அம்மாவோட விருப்பம். என் அம்மா மீறி நான் எதுவும் செய்ய முடியாது. இதை என் அண்ணன்ட்ட என் அப்பாட்ட யார்கிட்ட சொன்னாலும் என் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது. விட்டுறாங்க, நடக்கிறது நடக்கட்டும். நீங்களும் இதை யார்கிட்டயும் சொல்லிக்காதீங்க. என் தலையெழுத்து அவ்வளோதான்.
ஹலோ ஹலோ, அழாதீங்க.
சரி சரி, சாரி, கொஞ்சம் எமோஷனல் ஆயிட்டேன். பரவாயில்ல, உங்க வீட்டில் நீங்க ஒரு ஆள் நல்லவங்க இருக்கீங்க போல. இதை கேட்க கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்கு.
இங்க பாருங்க, உங்க அம்மா சொல்றாங்கன்னா பயப்படாதீங்க. என் அண்ணனுக்கு ஒண்ணுமே தெரியாது, ஒழுங்கா சாப்பிட கூட மாட்டான். அவனுக்கு பக்கத்துல உட்காந்து சாப்பிடுன்னு சொல்லணும், இல்லாட்டி ஊட்டி விடணும். எங்க அப்பா அவங்க கௌரவத்துக்காக என் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. எங்க அப்பாவோட பிசினஸ் எதிரெல்லாம் ரொம்ப கேவலமா பேசுறாங்களாம். நீ இவ்வளவு தூரம் சம்பாத்தியம் பண்ணி என்னடா பிரயோஜனம்? உன் மகனை வீட்டுல வச்சுக்கிட்டு தானே இருக்க, கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியுமா? அவன் பைத்தியம், லூசு, மெண்டல்னு என்னென்னமோ சொல்லி டெய்லி டார்ச்சர் பண்றாங்க. அவங்க கிட்ட அவங்க மகனுக்கு கல்யாணம் பண்ணி காமிக்கணுங்கிறதுக்காக உங்க வாழ்க்கையை பாழாக்குறாங்க. உங்க அம்மாவும் பணத்தாசை பிடிச்சவங்க. என் அண்ணனை பத்தி எல்லாம் தெரிஞ்சு கல்யாணத்துக்கு சரின்னு சொல்லிட்டாங்க.
தெரியுங்க எல்லாம்.
எல்லாம் தெரிஞ்சு என்ன பிரயோஜனம்? இங்க பாருங்க, அம்மாவுக்காக அப்பாவுக்காக எல்லாம் நினைக்காதீங்க. நான் உங்ககிட்ட இதெல்லாம் சொன்னேன்னு தெரிஞ்சா எங்க அப்பா அம்மா என்ன கொல்ல கூட தயங்க மாட்டாங்க. அதே மீறி இதெல்லாம் உங்ககிட்ட சொல்றேனா ஒரு பொண்ணோட வாழ்க்கை பாழாயிடக்கூடாதுங்கிறதுக்காக. முத வீட்டுல போய் உங்க அண்ணன் கிட்ட இல்ல உங்க அப்பா கிட்ட சொல்லுங்க. இன்னும் 10 நாள் தான் இருக்கு, பாத்துருக்க ஓடிடும். கல்யாணத்தை நிப்பாட்டுற வேலையை பாருங்க.
ரொம்ப தேங்க்ஸுங்க. என் வாழ்க்கையை காப்பாற்றணும்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா நான் இருக்கிற வரைக்கும் எல்லாத்தையும் சந்தோஷமா வச்சுக்குவோன்னு நினைக்கிறேன். என் பக்கம் இருந்து யோசித்தா நான் செய்யறது சரின்னு உங்களுக்கே தெரியும். ப்ளீஸ் இதை பத்தி இனி பேசாதீங்க. என் வாழ்க்கை இப்படிதான் ஆயிப்போச்சு. எனக்கு உதவி பண்ணணுங்கிறதுக்காக இந்த அளவுக்கு வந்து சொன்னீங்க பாத்தீங்களா? ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
சே சே, என்னங்க இதெல்லாம்? என்ன போய் கொண்டுகிட்டு நன்றிலாம் சொல்லிட்டு சே கையெடுங்கங்க. சரி ஓகே, இனி உங்க இஷ்டம். இதை யார்கிட்டயாவது சொல்லிடணும், கல்யாணத்தை நிப்பாட்டிடணும்னு நினைச்சேன். உங்ககிட்டயே வந்து சொல்லிட்டேன், நீங்களே இப்படி சொன்னா. சரி ஓகே, நீங்க பாத்துக்கோங்க. என் அப்பா அம்மா வந்துட்டாங்களான்னு தெரியல, நான் கிளம்புறேன். உங்க கூட பார்த்தா என்ன திட்டுவாங்க.
சரி. ஹலோ.
சொல்லுங்க.
இல்ல, என் அண்ணன் அப்பா யாரை பார்த்தாலும் இதெல்லாம் சொல்லாதீங்க. என் லைஃப் இப்படிதான் நான் தீர்மானிச்சிட்டேன், அதுபடியே போகட்டும்.
சரிங்க.
ரொம்ப தேங்க்ஸுங்க.
சே, இந்த பொண்ணோட அம்மா பெரிய ராட்சசியா இருப்பா போல. இந்த பொண்ணை எவ்வளவு கொடுமைப்படுத்தியிருந்தா எல்லா உண்மையும் தெரிஞ்சே இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்குவேன்னு சொல்லும். ரொம்ப பாவம், கடவுள் எப்படியெல்லாம் கஷ்டத்தை கொடுக்கறாரு பாப்போம். இந்த பொண்ணு மேல கடவுள் கருணை இருந்தா இவ வாழ்க்கை கண்டிப்பா தப்பிக்கும். இனி கடவுள் விட்ட வழி.
எல்லாருக்கும் தலைமேல எழுத்தொன்னு உண்டு, என்னான்னு யார் சொல்லக்கூடும்? என்ன எல்லாமே.
நான் செஞ்ச பாவம் யார் மேல எனக்கு என்ன கோபம்?
என்னங்க, நம்ம பொண்ணை பாத்தீங்களா?
பார்த்தேன் பாலா. பார்க்க பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னமோ சொன்ன, என் பொண்ணு கல்யாணம் முடிச்சு போய் திருவையும் கஷ்டப்படுத்துவா, அவளுக்கு ஒன்னும் தெரியாது அப்படி இப்படி என்ன. பாத்தியா என் தங்கத்தை, அவ வீட்டுக்கார அவளோட வீட எவ்வளவு பொறுப்பா எப்படி பாத்துக்கிறான்னு.
உண்மைதாங்க, நான் கூட என்னமோ நினைச்சேன். ஒரு வாரமா திரு காய்ச்சல்ல எவ்வளவு கஷ்டப்பட்டாரு, நம்ம பிள்ளை நல்லா பாத்துக்கிட்டாங்க.
உண்மைதாமா. உன்கிட்ட அது இதுன்னு ஏதாவது உன்னை கேட்டு கேட்டாவது கஞ்சி கஷாயம் அப்படி இப்படின்னு செஞ்சு ஒரு வழியா திருவ நல்லபடியா கொண்டு வந்துட்டா.
ஆமாங்க, இன்னைக்கு வாசுகி வீட்டுக்கு போயிட்டு வந்த பிறகுதான் மனசுக்கே நிம்மதியா சந்தோஷமா இருக்கு. நம்ம பொண்ணு வாழ்ற வாழ்க்கை அவ்வளவு அழகா இருக்கு. படுங்க படுங்க, நீங்களா சந்தோஷம் பட்டுக்கோங்க. ஏய் என்னடி என்னாச்சு, எதுக்கு இப்படி அழுகுற? என் கூட பேசாதீங்க ரெண்டு பேரும்.
என்னடா தங்கம்?
போங்கப்பா, வாசுகி வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க போங்கங்கற. என்ன விட்டுட்டு நீங்க மட்டும் போயிட்டு வாரீங்க. எத்தனை நாள் ஆச்சு அவளை பார்த்து? திருமச்சானுக்கு வேற காய்ச்சல்னு சொன்னீங்க. நானும் வந்து பார்க்கணும்னு ஆசைப்பட மாட்டேனா? நான் மட்டும் டெய்லி போன்ல மட்டும் பேசிக்கணும், நீங்க மட்டும் நினைச்ச நேரம்லாம் போய் பார்த்துட்டு வரீங்க. ஏய், நாங்களே ஒரு வாரம் கழிச்சு இன்னைக்கு தாண்டி போனோம், ஞாபகம் இருக்கா? நானும் அப்பா ஊருக்கு போனது எல்லாம் இருக்கு. இன்னைக்கு போக மட்டும் என்ன கூட்டிட்டு போயிருக்கலாம்ல. நீ தான் ஸ்கூலுக்கு போயிட்டேனடி, அப்புறம் எப்படி போக முடியும்? இதோ இப்ப வந்துட்டேன்ல, இனிமேல் போகணும். முன்ன கூட நீங்க மட்டும் போய்க்கோங்க. ஏய், இனிமேல் உனக்கு ஹோம்வொர்க் இருக்கும்ல? ஆ, அதையே சொல்லுங்க. சாயங்காலம் தான் ஹோம்வொர்க் இருக்கும்னு சொல்லுங்க. ஞாயிற்றுக்கிழமை கூட்டு போங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு தான் வீட்ல இருப்பாங்க, ரெஸ்ட் இருக்கட்டும், நாம போய் தொந்தரவு பண்ண வேண்டாங்கிறீங்க. நானும் எப்பதான் அக்கா வீட்டுக்கு போறது அவளை பாக்குறது? என்னடி என்ன அக்காவா? பாசம்னா புதுசா வருது, ஏன் எங்களுக்கெல்லாம் வராதா? இப்பவும் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே தான் இருப்போமா? சரிடி சரிடி என் தங்கம், அழாத. இந்த ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பா போவோம். சத்தியமா கூட்டிட்டு போகணும். கூட்டிட்டு போறேன்டி, இது என்ன சத்தியம்? இங்க பாருங்கம்மா, அப்பா நீங்களும் தான். இந்த சண்டே நான் அக்கா வீட்டுக்கு கூட்டிட்டு போல, திருமச்சான வர சொல்லி நான் மட்டும் அக்கா வீட்டுக்கு கிளம்பிடுவேன். <laughs> சரிடி.
சரிடா தங்கம், நான் உங்க கூட்டிட்டு போலாட்டி உன் மச்சான வர சொல்லி நீ உங்க அக்கா வீட்டுக்கு போ.
சரி, பேச்ச மாத்த கூடாது.
கண்டிப்பா மாத்த மாட்டோம், சந்தோஷமா போயிட்டு வா.
போ, அம்மா கேசரி பண்ணி வச்சிருக்கேன், சாப்பிட்டுட்டு ஹோம்வொர்க் எழுது. ஓ, இன்னைக்கு கேசரியா? ஆமாண்டி, செஞ்சு உன் அக்காவுக்கு கொஞ்சம் கொண்டு போனேன். ஓ அப்படியா, சரி சரி, நான் போய் கேசரி சாப்பிட்டு ஹோம்வொர்க் பண்றேன். ஆ போ. பாத்தீங்களாங்க இவ பண்ற அலப்பறைய?
ஆமா பாலா.
என்ன
இன்னைக்கு என்ன ரொம்ப அழகா தெரியற மாதிரி இருக்கு?
ஆ, தெரியற மாதிரி இருக்கும், கையை எடுங்க.
நிஜமாதான் பாலா.
இங்க பாருங்க, உங்களுக்கு வேணும்னா போய் கேசரி சாப்பிட்டுட்டு பேசாம டிவி பார்க்கணும்.
அதெல்லாம் முடியாதே, இன்னைக்கு உன் அழகோட ரகசியம் என்னன்னு தெரிஞ்சாகணும்.
என்னங்க போங்க, விளையாடாதீங்க.
ஏய் பாலா சொல்லு.
<laughs> ஐயோ போங்கங்க.
ஏய், இன்னைக்கு உன் மக வீட்டுக்கு போறேன்னு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மேக்கப் போட்டிருக்கேல, அதானே இன்னைக்கு அழகா தெரியற.
ஏ பாலா பாரா, இப்போ மேக்கப்பே போடாம முகம்லாம் செவந்துருச்சு. என்ன பாலா ரகசியம் இதெல்லாம்?
ரகசியம் தானே, இத சொல்றேன்.
சொல்லு சொல்லு கேப்போம்.
ஒரு பவுடர் கூட முகத்துக்கு போடாதவளை பார்த்து மேக்கப் போட்டிருக்கியான்னு கேக்குறீங்க. புருஷன் நம்மள ரொம்ப நாள் கழிச்சு அழகா இருக்கேன்னு பேசுறீங்கன்னு நினைச்சு கொஞ்சம் கொஞ்சம் சந்தோஷப்பட்டா அடுத்த செகண்ட் மேக்கப் பண்ணிட்டீங்க. உங்களை
ஏ ஏ பாலா வலிக்குது பா. ஆ இப்படிதான் பிள்ளைங்க காதை திருகுறேன்னா என்ன வலி வலிக்குது, கையெடு பாலா.
அப்பனா இப்படி பேசுவீங்களா?
சரிம்மா பேச மாட்டேன்.
போங்க.
கோச்சிக்காத பாலா, நீ இயற்கையாவே ரொம்ப அழகு. நான் பேச மாத்திரம் நீ வெக்கப்பட்டியா? அப்பா அதை விட ரொம்ப அழகாயிட்ட. உன்னோட அழகுல நான் மயங்கிட்டேனா, அதான் கொஞ்சம் கோபப்படுத்துவோமேன்னு அப்படியே மேக்கப் அது இதுன்னு பேசினேன்.
அப்படியா?
பா நம்ம பொண்டாட்டி ரொம்ப நல்லவ, என்ன சொன்னாலும் அப்படியா நம்பிடுறா.
சொல்லுங்க.
ஆமாமா.
சரி போங்க, நீங்களும் உங்க பொண்ணு கூட சேர்ந்து கேசரி சாப்பிட்டுட்டு அவளுக்கு ஏதாவது சொல்லிக் கொடுக்கணும்னா சொல்லிக் கொடுங்க. இப்போ உனக்கு ஓகேவானா? ஒரு வாரம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டியா?
இல்லம்மா என்ன கஷ்டம், அதான் வாசுகி என் பக்கத்துல இருக்காளே. பாரா டேய் திரு, இதெல்லாம் வந்து என்ன பார்த்து சொல்லுவ, இப்பெல்லாம் இந்த நண்பனை மறந்துட்டேலடா. ஏய் கண்ணா, உன்னை எப்படிடா மறப்பேன்?
டேய் கண்ணா, அதுக்காக உன்னையே இப்பவும் சொல்லிக்கிட்டே இருக்க முடியுமா?
வந்துட்டா. டேய் டோயிங்க.
டேய் கண்ணா சொல்லுடா.
நான் எதுவும் சொல்லலமா, வாயை மூடிட்டு இருக்கேன்.
ஆ, அத முதையே செய்ய வேண்டியதானே. <laughs> ஏ நந்தினி, நீ அரட்டுறதுலே அவங்க அடுத்த பதில் சொல்ல மாட்டாங்க. அவங்களா? சும்மா வாடா போடான்னு சொல்லு poomari, நம்ம தம்பி மாதிரி தான்.
தம்பியா? அட பாவிங்களா, நான் இன்னும் அண்ணனா கூட ஃபார்ம் ஆகலையா? சுத்தம்.
ஓ
டேய் கண்ணா, எப்பவும் நீ என் நண்பன்டா. ஆரம்பத்துல இருந்து நீ இல்லாம நான் இல்லடா. ஏ சரிடா.
திருவண்ணா, ஆனா இப்போ ஓகே தானே? இன்னும் ஃபீவரோட எஃபெக்ட் ஏதாவது இருக்கா?
இல்லம்மா இப்போ பரவாயில்ல, கொஞ்சம் அசதியா இருக்கு, அது ஓகே தான்.
சாரிண்ணா, ஒரு வாரமா உங்களை பார்க்க வரணும்னு வரவே முடியல. இன்னைக்கு எல்லாரும் மீட் பண்றீங்கன்னு சொன்னீங்களா, அதான் கிளம்பி வந்துட்டோம்.
இருக்கட்டுமா, இதுல என்ன இருக்கு? ஆமா ராஜு என்ன இன்னும் காணோம்?
சாதனாவை கூட்டிட்டு வரேன்னு தான் சொல்லிட்டு போனாங்க, இப்போ வந்துருவாங்கண்ணா. ஹே poomari, உண்மையை சொல்லு, சாதனாவை தான் கூப்பிட போயிருக்காங்களா இல்ல என் அண்ணா உனக்காக ஏதாவது ஸ்பெஷலா வாங்க போயிருக்கானா? ஹாசினி, அப்படி ஏதாவது எனக்கு வாங்கினா கண்டிப்பா உனக்கும் சேர்த்து தான் வாங்கிட்டு வருவாங்க. வாங்கிட்டு வரலாட்டி விட்டுருவேனா? <laughs> இது என்ன புது வில்லத்தனமா இருக்கு? அது எப்பவுமே அப்படித்தான். சரிதான். சரி சரி, இப்ப எதுக்காக இந்த மீட்டிங்? இந்த மீட்டிங் திரு அண்ணாவை மட்டும் பார்க்க வர்றதுக்காக இல்ல, என்னோட கல்யாணத்துக்கு இன்னும் 2 நாள் தான் இருக்கு. அதான் உங்க எல்லாத்தையும் பார்க்கணும்னு ஆசை. இந்த மீட்டிங்க்கு முக்கிய காரணமே அதான். ஏய் சிவானி, என்ன இப்படியே பேசிட்டு இருக்க? இப்ப என்ன கல்யாணம் முடிஞ்சா இந்த மாதிரி எல்லாரும் மீட் பண்ண முடியாதா?
தெரியல வாசுகி, அத அப்போ பாப்போம்.
ஏய் சிவா, என்னாச்சு?
ஒன்னும் இல்லண்ணா.
நீ கட்டிக்க போற பையனை நேர்ல பார்த்து பேசணும்னு நினைச்சேன். ஒரு வாரமா உடம்புக்கு முடியாம எங்கேயுமே போக முடியல. திடீர்னு கல்யாணம் 2 நாள்லங்கிற. மாப்பிள்ளைய பத்தி நல்லா விசாரிச்சிட்டீங்கல்ல? சக்தி பார்த்தானா? சொல்லு சிவா, நான் என்னமோ கொஞ்சம் அசால்ட்டா விட்ட மாதிரி இருக்கு.
அதெல்லாம் இல்லைண்ணா, சத்யாண்ணா எங்க அப்பா எல்லாருமே பார்த்து பேசிட்டாங்க, எல்லாம் ஓகே தானா.
சரிம்மா, நீ ஏன் ஒரு மாதிரி டல்லாவே இருக்க?
ஒன்னும் இல்லைண்ணா, கொஞ்சம் பயம்.
எல்லாம் சரியா போகும், சரியா?
ஆ திருவண்ணா, நாங்களும் எல்லாத்தையும் மீட் பண்ணணும்னு சொன்னோம். எங்க மீட்டிங்கோட காரணமா என்னன்னு கேளுங்க.
சொல்லுமா.
எங்க ரெண்டு பேத்துக்கும் இன்னும் 2 நாள்ல, அதான் சிவானி கல்யாணத்தன்னைக்கு சொல்ல போனா ஒரே டைம் தான் பூ வைக்கிற ஃபங்க்ஷன். நீங்க எல்லாருமே வந்துடணும். ஏய் என்ன ஹாசினி, ரெண்டு பேத்துக்கும் ஒரே நாள் ஒரே டைம்னா எப்படி எல்லாரும் வர்றது? ஹாசினிக்கு அன்னைக்கு தான் ஃபங்க்ஷனா? நல்லதா போச்சு, எல்லாரையும் பேசி அங்கேயே போக வச்சிட வேண்டிதான். நம்ம கல்யாணத்துக்கு எல்லாரும் வந்தாங்கன்னா கண்டிப்பா கல்யாணத்துல பிரச்சனை நடக்கும். ஏய் அதெல்லாம் தெரியாது, சிவானி கல்யாணத்துக்கு நானும் வரணும். ஏய் ஃபங்க்ஷனே உனக்கு தான், நீ எப்படி சிவானி கல்யாணத்துக்கு வர முடியும்?
அத பேசுறதுக்காக தான் நாங்க வந்திருக்கோம்.
என்ன அது வந்து எல்லாரும் முத எங்களோட ஃபங்க்ஷனுக்கு வாங்க. என்னோட ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு அப்படியே நானும் சேர்ந்து சிவானியோட கல்யாணத்துக்கு வருவேன். ஏய் ஹாசினி, உன் ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு எல்லாரும் கிளம்பணும்னா சிவானியோட முகூர்த்தமே முடிஞ்சிடும். இருக்கட்டும், நானும் சேர்ந்து பொண்ணு மாப்பிளைய பாத்துக்குவேன்ல. நீங்க எல்லாம் முத கிளம்பிட்டு ரெண்டாவது என்னோட ஃபங்க்ஷனுக்கு வந்தீங்கன்னா இதோ தமிழும் சரி அவங்க குடும்பத்துல உள்ளவங்களும் சரி கிளம்பிடுவாங்க. என்ன மட்டும் தான் நீங்க வந்து பார்க்க முடியும். அதனால என்னோட ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு சிவானி ஃபங்க்ஷனுக்கு போலாம். ஏய் ஹாசினி, இது நல்ல ஐடியா தான். உன்னோட ஃபங்க்ஷனையும் பார்த்த மாதிரி இருக்கும், சிவானி கல்யாணத்துக்கும் போன மாதிரி இருக்கும்.
ஆமா ஆமா, கல்யாணம் முடிஞ்ச பிறகு போய் என்ன பிரயோஜனம்?
டேய் கல்யாணம் முடிஞ்சாலும் பொண்ணு மாப்பிள்ள அங்கதானே இருப்பாங்க, அப்ப முதல்ல பாத்துக்கலாம்டா.
திரும்பவும் டாவா? இனி இந்த இடத்த விட்டு போற வரைக்கும் வாயவே திறக்க கூடாது.
டேய் என்னடா திரும்பிக்கிட்ட? டேய் கண்ணா.
அட போமா, நீ வேற.
திடீர் திடீர் லூஸ் ஆயிடுறான். என்ன திரு, என்ன பண்ணலாம்?
ஹாசினி சொன்ன மாதிரியே பண்ணுவோம். ஏன்னா சக்தி வேற நம்மள கல்யாணத்துக்கு வர வேண்டாம்னு சொல்லியிருக்கான். அதை இப்ப எல்லார்ட்டையும் சிவானிட்டையும் சொல்றது எல்லாருக்கும் மனசு கஷ்டமா இருக்கும். அதனால ஹாசினி சொல்றபடியே செய்வோம். அதுக்கப்புறம் பார்த்து சிவானியை போய் பார்ப்போம்.
சரி திரு. என்ன திரு அண்ணா யோசிக்கிறீங்க?
ஆ
நான் சொல்றது சரிதானே? எல்லாத்துக்கும் ஓகேவா? ஓகே ஹாசினி, நீ சொன்னபடியே செஞ்சுக்கலாம். நம்ம எவ்வளோ பெரிய அதிர்ஷ்டசாலி. இந்த கடவுள் கூட இந்த கல்யாணத்தை நமக்கு நடத்தணும்னு நினைக்கிறாரு. அதான் பாரு, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என் கல்யாணம் முடிஞ்சோன்னா வாரேங்கிறாங்க. திரு அண்ணா உள்பட நமக்கு இதான் விதி தலையெழுத்துன்னு ஆயிப்போச்சு. அவ்வளோதான், சந்தோஷமா ஏத்துக்க வேண்டியதான்.
ஏ சிவா, என்னம்மா என்ன யோசிக்கிற?
ஆ சொல்லுண்ணா. ஒன்றும் இல்லைண்ணா, ஹாசினி சொல்றதே சரிதான். ஹாசினி ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு என்னோட ஃபங்க்ஷனுக்கு வாங்க. ஹாசினியும் கூட வந்துக்குவாள்ல.
ம் சரிம்மா.
சிவானி, நீ எதுவும் நினைக்காத, கண்டிப்பா நாங்க எல்லாம் வந்துடுறோம். ஆ சரி வாசுகி, நீங்க வரலனாலும் நான் எதுவும் நினைக்க மாட்டேன். ஏன்னா என்னோட வாழ்க்கை என்னோட கஷ்டத்தை யாரும் பார்க்க வேணாம்.
ஹாய் திரு அண்ணா.
ஏ சாதனா, வா வா.
ஏய் சாதனா, என்னம்மா லேட் ஆயிடுச்சு? ஒன்னும் இல்லக்கா, வர வழியில டிராஃபிக் அதான். ஓ சரிம்மா. ராஜு காரை பார்க் பண்ணிட்டு வாரேன்னாங்க. ம். அண்ணா, இப்போ உங்களுக்கு பரவாயில்லையா? காய்ச்சல்னு சொன்னாங்க. சாரிண்ணா, உங்களுக்கு ஒரு thanks சொல்றதுக்காக வரணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், வர முடியல.
இதுக்கு எதுக்குமா சாரி?
இல்லண்ணா, அன்னைக்கு எனக்கு ரொம்ப பெரிய உதவி பண்ணீங்க. அடுத்து உங்ககிட்ட பேசவே முடியல. இருக்கட்டும் சாதனா, அதான் இப்போ வந்து பார்த்துட்டேல. நீங்க வாசுகி திரு அண்ணாவோட ஒய்ஃபா? ம் ஆமாமா. யாருண்ணா இது? எனக்கு போட்டியா?
பேரு சாதனா, உனக்கு போட்டியெல்லாம் கிடையாது. நம்ம எல்லாத்துக்கும் அவங்களும் சொந்தம்தான்.
இருந்தாலும் அண்ணான்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. திரு அண்ணா, நான் மட்டும்தான் உனக்கு தங்கச்சி, பாத்துக்கோ. ஏன் நான்லாம் தங்கச்சியா இருக்க கூடாதா? இருக்கலாம், இருந்தாலும் எனக்கு போட்டியா வரக்கூடாது.
ஹே சிவா.
ஆ சரி, இனி நான் வேணா உங்களை திருனே கூப்பிடுறேன்.
இல்லம்மா, அவ சும்மா சொல்றா. நீ உனக்கு பிடிச்ச மாதிரியே கூப்பிடு.
எனக்கு உங்களை அண்ணான்னு கூப்பிட தான் பிடிச்சிருக்கு.
ஆ, அப்படியே கூப்பிடு.
ஏய், எத்தனை தங்கச்சிப்பா இருக்கிற எல்லாருமே அண்ணான்னு தான் கூப்பிடுறீங்க. அதெல்லாம் உனக்காக வாசுகி, மாமான் போட்டி போட கூட ஆள் நிறைய இருக்கு. ஓய், அது யாரு? அதெல்லாம் சொல்ல முடியாது, ஆனா ஆள் நிறைய இருக்கு. பாரா, யார் திரு அதெல்லாம்?
ஐயோ, அது எனக்கு தெரியாதுமா, நீ உன் ஃப்ரெண்டுட்டே கேட்டுக்கோ.
திரு, நீ ஒண்ணும் கவலைப்படாத. வாசுகி என்ன அடிச்சு கேட்டா கூட யாருன்னு சொல்ல மாட்டேன்.
நந்தினி, உன்னோட விளையாட்டுக்கு நான் வரலாமா? இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாரும் கிளம்பிடுவீங்க, அப்புறம் நான் மட்டும்தான் மாட்டிக்குவேன்.
இவ்வளவு பயம் இருக்கா எங்க வாசுகி மேல?
ரொம்பவே.
ஏய் திரு.
ஏய் சாதனா, நீ உக்காரு.
ம். ஆ சாதனா. ஆ சொல்லுங்க. ராஜு எல்லாத்தையும் சொன்னா, நீ எதுவும் கவலைப்படாத, புரிஞ்சதா? தைரியமா இரு, காலம் எல்லாத்தையும் மாத்தும். கண்டிப்பா உனக்கு நல்லதுதான் நடக்கும். சொல்லு வாசுகி. நல்லா ஒவ்வொரு நேரம் நல்லா கலகலன்னு இருக்கா, ஒவ்வொரு நேரம் ரொம்ப கஷ்டப்படுறா. சாதனா, இனி கஷ்டம்லாம் படாத. உனக்கு எதுவும் ஒண்ணுனா எங்க வீட்டுக்கும் வா. திருவதான் அண்ணான்னு உரிமையா கூப்பிடல, உங்க அண்ணன் வீடா நினைச்சு வா. சரிங்க, ரொம்ப thanks. எதுக்குமா? இல்ல, நீங்கெல்லாம் இப்படி பேசுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சாதனா இப்படிதான், அது மாதிரி வார வாரம் இப்படி மீட்டிங் போட்டுருவோம். கண்டிப்பா இனிமேல் நீயும் கலந்துக்கோ. ஆ சரி ஹாசினி. திரு அண்ணா, என்னண்ணா எதுக்காக அவங்களுக்கு தைரியம்லாம் சொல்றீங்க?
அப்புறம் சொல்லட்டுமா?
சரிண்ணா. ஆ சாதனா. ஆ சொல்லுங்க. என்னோட பேர் சிவானி, என்னையும் ஃப்ரெண்டா நினைச்சுக்கோங்க. அப்புறம் 2 நாள்ல எனக்கு கல்யாணம். அடுத்து இப்படி உங்களெல்லாம் மீட் பண்ண முடியுமான்னு தெரியல. அதனால இப்பவே நாம ரெண்டு பேரும் பேசி ஃப்ரெண்ட் ஆயிக்கலாம். ஓ சரிங்க. எனக்கு இன்னும் 6 மாசம் டைம் இருக்கு, நான் வெயிட் பண்ணுவேன்.
ஏய் சாதனா, இப்படி எல்லாம் பேசக்கூடாது. பாரு, உங்க அப்பா உனக்கு சாதனான்னு பேர் வச்சிருக்காங்க. நீ சாதிக்க பிறந்தவ. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கவலைப்படக்கூடாது. எல்லாத்தையும் துணிஞ்சுதான் போகணும்.
இல்லனா இந்த பேர் எங்க அப்பா வைக்கல, எங்க அம்மா வச்சது. அது என்ன அம்மா வச்சது? ஆமா, எங்க அப்பாவுக்கு என்ன சாதனான்னு கூப்பிட பிடிக்கவே பிடிக்காது.
<laughs> என்னம்மா சொல்ற?
ஆமாண்ணா, எங்க அப்பா என்னை எப்பவும் கண்மணின்னு தான் கூப்பிடுவாங்க.
கண்மணியா?
ம், ஆமாண்ணா. எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து எங்க அப்பா என்ன சாதனான்னு கூப்பிட்டதே இல்ல, கண்மணின்னு மட்டும்தான் கூப்பிடுவாங்க. ஏய், உன்னோட செல்ல பேரா? ரொம்ப அழகாவே இருக்கு. <laughs> ஆமாங்க, எனக்கும் எங்க அப்பா அப்படி கூப்பிட்டாதான் பிடிக்கும். எங்க அம்மாவும் என்ன செல்லமா கூப்பிடுவாங்க, செல்லம் வெள்ளான்னு. ஆனா எங்க அப்பா என்ன கண்மணின்னு கூப்பிட மாத்திரம் தான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஆனா அதெல்லாம் இப்ப ரொம்ப மிஸ் பண்றேன். எங்க அப்பா இப்ப வந்து என்ன ஒரு தடவையாவது கண்மணின்னு கூப்பிட மாட்டாங்களான்னு. இனி எங்க அப்பாவை எப்ப பார்க்க போறேனோ?
சாதனா, கவலைப்படாதம்மா. உங்க அப்பா வந்து உன்னை கூடிய சீக்கிரத்துல கூப்பிடுவாங்க.
இல்ல இல்ல, வேணாண்ணா. அப்பா என்னை வந்து பார்க்காம இருக்கிறதே நல்லது.
ரொம்ப கஷ்டம்தாம்மா. அப்பா அம்மா இருந்து நீ பாசத்துக்கு ஏங்குற, நான் இல்லாம ஏங்குறேன். அவ்வளவுதான் நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள வித்தியாசம்.
ஏய் திரு, என்னாச்சு?
ஒன்னும் இல்லம்மா, அம்மா நினப்பு.
ஓ சரி விடு, கவலைப்படாத.
ம். ஆ, மீட்டிங் எல்லாம் முடிஞ்சதா? எல்லாரும் கிளம்பலாமா?
என்ன இப்பதானே வந்தீங்க? கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, கிளம்புவோம்.
சரிதான். ஆ ராஜு, வாங்க உட்காருங்க. ஆ சரி திரு.
என்ன திரு?
ஒன்னும் இல்லம்மா.
திரு அண்ணாக்கு அவங்க அம்மா ஞாபகம் வந்துருச்சு போல. அண்ணா அம்மா இல்லாம கஷ்டப்படுறாங்க, நான் என் அம்மா இருந்து கஷ்டப்படுறேன். என்னத்த சொல்ல.